Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்லா சிம்பிளான ஒரு breakfast ரெசிபி எப்போ தோணுதோ சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, கூடவே வந்து அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடியை சேர்த்துருக்கிறது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான மசாலா வேறு ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இந்த காயோடு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்ததும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் அப்படி பிசைவோமோ அதே மாதிரி அதை விட கொஞ்சம் நெல் நெழுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படும். எனக்கு வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு மாவு ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்ததும் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு கையில் ஒட்டாமல் வரும், ஈஸியாக இருக்கும். இது வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்லை. இதை அப்படியே நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா மெல்லிசாக வாழை இலையில இல்லைனா பட்டர் பேப்பரில் முதல்ல வந்து தட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெருண்டியாக உருண்டையாக பிரித்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இலையில கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் எடுக்க வரப்போ ஒட்டாமல் வரும். இதில் இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்து நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம காய் சேர்த்துக்கனால ரொம்ப மெல்லிசாக தட்ட முடியாது. கொஞ்சம் ஓரளவு முடிஞ்ச அளவு நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். தேவைப்பட்டால் கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. தவா ரொம்ப சூடாக வேண்டாம். ஒரு மீடியம் ஹீட் இருக்கும்போதே இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து தடவி விட்டுட்டு வாழை இலையை திருப்பி இந்த மாதிரி இந்த மாவு உள் பக்கமாக வர்ற மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்தோடனே எடுத்துடாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் சூடான உடனே லைட்டாக வெந்ததும் எடுத்திங்கன்னா இலை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி இலையை வந்து பிரித்து எடுத்துருங்க. சுற்றிலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெளியில் மேல் பக்கம் வரைக்கும் நல்லா வெந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. திரும்பவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.